ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கனவு பலன் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். உங்கள் கனவில் புடவையை நீங்கள் கண்டால் அதற்கு என்ன பலன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு புடவையை ஒருத்தவங்க கிட்டேருந்து வாங்குற மாதிரி இல்லை நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கனவு கண்டால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட கனவாக தான் கருதப்படுது. அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய நபருக்கு வந்து ஒரு தப்பான கெடுதல் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதாவது கோடி புடவைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹஸ்பண்ட் இறந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு அர்த்தமாக தான் அது கருதப்படுது. அதை மாதிரி உங்ககிட்டேருந்து யார் வாங்குறாங்களோ, நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அந்த பர்சனுக்கு தான், யார்கிட்ட புடவை போகுதோ அதுதான் கணக்கு. அப்போது அவங்களுக்கு கெடுதல் நடக்க போகிறதா அர்த்தம். அது முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கு உணர்த்துவதாக அர்த்தம். இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உடனேயே நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அதற்கான பரிகாரத்தை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த கனவுக்கான பலன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.